அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலை சின்னம் சம்பந்தமான வழக்கு வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்ற போவது யார், இரட்டை இலை சின்னமானது முடங்க போகிறதா என்பது இன்னும் ஓரிரு வாரங்கள்ல தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கின் காரணமாக நீதிமன்றமானது தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த இரட்டை இலை சம்பந்தமான வழக்கை 4 வாரத்திற்குள்ளாக விசாரணை பண்ணி அதற்கு ஒரு முடிவை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணைகள் நடந்து வருகின்றன. அதன் அடிப்படையில் கடந்த 23ஆம் தேதி அன்று கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சார்பாகவும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சார்பாகவும் தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. அதற்கு பின்பு இந்த வழக்கு சம்பந்தமான அனைவருமே 24ஆம் தேதி அன்று அவர்கள் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க. அதுல தேர்தல் ஆணையம் கட்சியினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்றாங்க. அதே போல 2022 ஜூலை மாதம் நடைபெற்ற அந்த பொதுக்குழுவுல கொண்டு வந்த 11 தீர்மானங்களை இதே தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக வேறு எந்த ஒரு மனுக்களையும் தேர்தல் ஆணையம் ஏற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதற்கு எதிர் மனுவாக தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய மனுவாக கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சார்பாக ஒரு மனுவானது தாக்கல் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் என்ன சொல்றாங்க? கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களால், கட்சியினுடைய உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், ஒற்றை ஓட்டு இரட்டை தலைமை. அது 2026 டிசம்பர் வரைக்கும் அதற்கான ஆயுட்காலம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையை எந்த ஒரு பொதுக்குழுவிற்கும் நீக்குவதற்கான அதிகாரம் கிடையாது. அப்புறம் எப்படி அது நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுகவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை திரும்ப பெற வேண்டும் அப்படின்றதையும் கழக ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாக அந்த மனுவுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல அதிமுக நாங்கள் தான் என்றும் அறிவிக்க வேண்டும் என்பதையும் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சார்பாக அந்த மனுவுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக சொல்றோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2500 பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு நான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தையே டைரக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரா? அவர் சொல்றாரு கட்சியினுடைய உள் விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு சொல்றாரு. ஏன் முடியாது? தேர்தல் ஆணையம் நேரடியாக வந்து தலையிடவில்லையே. இரட்டை இலை சின்னம் சம்பந்தமான நேரங்கள்ல தான் தேர்தல் ஆணையம் தலையிட வேண்டும் சொல்லிட்டு இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு டைரக்ஷன் காண்பிப்பது போல சொல்லிட்டு இருக்கிறாரு. நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்றத்திலிருந்து ஒரு உத்தரவு தேர்தல் ஆணையத்திற்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 4 வாரத்திற்குள்ளாக நீங்க ஒரு முடிவை எடுக்கணும் இந்த இரட்டை வழக்கு சம்பந்தமாக சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்று தெரியாம எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பிதற்றி கொண்டிருக்கிறாங்க. கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரமாக இருந்த கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரம் ஒருங்கிணைப்பாளர் முதல் கையெழுத்து அவர் தான் போடணும். நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்க வேண்டும், இணை ஒருங்கிணைப்பாளர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீக்க வேண்டும் என்று சொன்னால் கூட ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்திட்டால் போதும்.
ஆனா ஒருங்கிணைப்பாளர்வே நாங்க நீக்கிட்டோம், நாங்க கட்சிக்கு தலைமையா வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்லக்கூடியது வேடிக்கையா இருக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அவர்கள் தாக்கல் பண்ண இடையீட்டு மனுக்கள் வாயிலாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பின் காரணமாக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஏறக்குறைய 53 ஆண்டுகள் மக்கள் பணியில தொடர்ந்து பாடுபட்ட இயக்கம், மக்களோடு வாழ்வியல்ல ஒன்றிய ஒரு இயக்கம் இன்னைக்கு அதால பாதாளத்துக்கு போயிருச்சு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு பெரிய தோல்வி. ஒற்றை தலைமைன்னு சொன்னார்ல எடப்பாடி பழனிசாமி தரப்பு தானே சொன்னாங்க, ஒற்றை தலைமை ஒற்றை தலைமை வேணும், ஒற்றை தலைமையா இருந்தா நாங்க வானத்தை ரெண்டா பொளந்துருவோம், பூமியை நாளா வகுந்துருவோம்னு சொல்லி சொன்னாங்களே, என்ன ஆச்சு? 7 நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் போனதானே மிச்சம். அதிமுக வரலாற்றிலேயே நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு தொகுதியிலும் டெபாசிட் போனதில்ல. அந்த புதிய வரலாற்றை படைச்சு காமிச்சது யாரு? இந்த எடப்பாடி பழனிசாமி தானே. அதைத்தானே சொல்றோம், இப்படிப்பட்ட ஒரு தலைமை வேணாம். இடைக்கால தீர்ப்பின் காரணமாக, இடையீட்டு மனுக்கள் வாயிலாக பெறப்பட்ட தீர்ப்பின் காரணமாக ஒரு கட்சியை, ஒரு சின்னத்தை ஒரு சரியில்லாத நபர் கையில கொடுத்து அவர் அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அழிப்பதை எந்த தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது அப்படின்றத தான் மறுபரிசீலனை பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்த அந்த அதிகாரத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கழக ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வேளையில பல பேர் சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு விஷயம் புரியாம, ஏன் ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக தானே இருந்தாரு, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் ஏன் அவர் நம்பி போகல, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏன் அவர் நம்பி இன்னும் அதிகமான பேர் போகல, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் போகல, மாவட்ட கலெக்டர் ஏன் போகலன்னு இத்தனை கேள்வியை அடுக்கடுக்கா கேட்கிறாங்க. இன்னொரு பிரிவு என்னை வைத்து அதிமுகவுக்குள்ள இன்னொரு பிளவு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நான் இருக்கேன், நான் தனியா சந்திக்கிறேன், கட்சியினுடைய நலன் கருதி எல்லா பிரச்சனையும் நான் ஏத்துக்கிறேன், வலியும் வேதனைகளையும் நான் அனுபவிச்சுக்கிறேன், என்னால எந்த ஒரு கழக தொண்டர்களும் எந்த ஒரு நிர்வாகியும் எந்த ஒரு மாவட்ட கலெக்டர்களும் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், நல்ல ஒரு நிலைமையை நல்ல ஒரு தீர்ப்பை தொண்டர்களுடைய உரிமையை மீட்டு மீண்டும் கட்சியை ஒருங்கிணைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கழக ஒருங்கிணைப்பாளர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இல்ல அப்படின்னா அவர் ஒரு அழைப்பு விடுத்தா போதும், கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பால்படுத்திட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவருடைய தலைமை பிடிக்காதவங்க என்னை நோக்கி படையெடுக்கலாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னா கட்சி மேலும் பிளவுபட்டு விடும், மீண்டும் ஒருங்கிணைத்து ஒரு பாதையில செல்வது கடினமாகிவிடும். ஆகையினாலதான் அந்த இடத்திற்கு போகாம தனியாளாக நின்று அனைத்து பிரச்சனைகளையும் தான் இருந்து முடித்து வைத்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி விட்டு அதிமுகவினுடைய தலைமையாக வருவேன், அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை 2026 ஆட்சி கட்டில அமர்த்துவேன்னு சொல்லிட்டு சூளுரைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். விரைவில் இது அனைத்திற்குமான முடிவு வரும். இன்னொரு 2 வாரத்திற்கு உள்ளாக நல்ல தீர்ப்பு, அதாவது புரட்சி தலைவர் அவருடைய நினைவு நாள்ல இந்த தேர்தல் ஆணையத்தில் இந்த வழக்கு விசாரணையானது வந்தது. புரட்சி தலைவர் அவருடைய பிறந்த நாள் அன்று உறுதியாக நல்ல ஒரு தீர்ப்பு தேர்தல் ஆணையத்தின் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு பட்டாசு வெடித்து கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக அதிமுக என்றால் அது ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அணிதான் உண்மையான அதிமுக என்கின்ற தீர்ப்பு வரும். சின்னம் ஒருவேளை முடங்கும் பட்சத்தில் அதற்கு முழு காரணம் எடப்பாடி பழனிசாமி என்கின்ற சுயநலவாதி தான். சின்னம் முடங்க எக்காரணம் கொண்டும் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர்கள் விடமாட்டார். அதை நோக்கி பயணிப்போம். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவோம். 2026இல் திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி அம்மா அவருடைய அரசியல் வாரிசு ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வைப்போம். நன்றி, வணக்கம்.